இந்த மண் தத்துவ ராசிக்குள் உங்கள் ராசி உட்காரும் போது உங்களுடைய தசையும் எலும்பும் சரியாக இருந்தால் அங்க வந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்காது.
ம்.
மண் தத்துவம் தான் பொன் பொருள் சேர்க்கைக்கு உதவுகிறது. மண் தத்துவ ராசி வந்து ரிஷபம், ஆஹ் நம்மளுடைய கன்னி, ஆஹ் மகரம், இதுதான் மண் தத்துவ ராசி.
கன்னி.
இந்த மண் தத்துவத்தில் விழும் நீரை வந்து உங்களால் கரெக்டா பேலன்ஸ் பண்ண தெரியணும்.
ஓகே. அதாவது அந்த இடத்துல சந்திரன் இப்போ வந்து ரிஷபம், கன்னி, மகரம்.
அந்த இடத்துல செவ்வாய் இருக்குது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
ம்.
அந்த இடத்துல செவ்வாய் நட்சத்திரம் இருக்குது, சந்திரனுடைய நட்சத்திரமும் இருக்குது, சூரியனுடைய நட்சத்திரமும் இருக்குது.
செவ்வாய். ம். ஓகே.
இந்த மூணு நட்சத்திரமும் இருக்குது. ஆனா மண் தத்துவத்தை பலப்படுத்தக்கூடியது நான் சொல்லிட்டேன் செவ்வாய் தசை.
செவ்வாய்.
அப்ப செவ்வாயில் இருக்கும்போது இவங்களுக்கு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும்.
ம்.
அந்த உடல் வந்து உடல் அந்த உடலுக்குள் பெறக்கூடிய அந்த நீர் வந்து சரியான அளவு அளவா இருக்கும்.
சரியான அளவாக இருக்கும். ம்.
அதே மாதிரி அவங்களுக்கு அந்த செவ்வாயும் கரெக்டா அமையணும்,
ம். அமைஞ்சதுன்னா நல்லது.
நல்லது. அப்பங்கும்போது அந்த நில தத்துவத்துக்குள்ளதை நம்ம சரியா ஆக்டிவேட் பண்ண தெரிந்தவர்கள், நல்லா அந்த செவ்வாய் தன்மையை கரெக்டா அப்சர்வ் பண்றவங்களுக்கு இது பலமா இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.